போங்க போங்க, நேரா போ. நூத்தி எண்பத்தி ஐந்தாவது மாமன்ற உறுப்பினர் மணிகண்டனுடைய அற்புதமான வரவேற்பு. போங்க போங்க, நிறுத்துங்க நிறுத்து. மணி யார் பேரு சொன்னா? மணிகண்டன் அற்புதமான வரவேற்பு. சதீஷ் அனைவர் அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஆமா ஆமா, அத நினைவு பரிசு வழங்குகிறார் மணிகண்டன். மணிகண்டன் நினைவு பரிசு தூக்கி தூக்கி கட்டு. நன்றி நன்றி. புயல் முருகேசன், ராமமூர்த்தி அனைவருக்கும் நன்றி. நீ கூட நீ கொடுங்க. நன்றி நன்றி. மேடம் மேடம் இந்த பக்கம் கொஞ்சம் பாருங்க மேடம். மேடம் இந்த பக்கம் கொஞ்சம் பாருங்க. காங்கிரஸ் காங்கிரஸ் பேரு எனக்குழா. நன்றி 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 நன்றி. மேடம் பலூன் விடுங்க. இந்த பலூன் என்னன்னா மோடி ஆட்சியிலிருந்து இந்தியா விடுபடணும். மோடி ஆட்சியிலிருந்து இந்தியா விடுபடணும். அதனாலதான் மணிகண்டன் பலூன் பறக்க விட்டுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி நூத்தி எண்பத்தி ஆறாவது வட்டத்திலிருந்து கே பழனி தலைவர், குமாரசாமி துணை செயலாளர், we Saravanan அமைப்பு செயலர் உள்ளிட்ட இருபது பேர் கழகத்தில் இணையறாங்க. மேடம் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து இணையறாங்க. கே பழனி தலைவர், குமாரசாமி துணை செயலாளர், சரவணன் அமைப்பு செயலாளர் மற்றும் இருபது உறுப்பினர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து இணையறாங்க. அவரை வரவேற்கிறோம். காங்கிரஸ் பேர் இயக்கம் லோகநாதன், காங்கிரஸ் பேர் இயக்கம் லோகநாதன் சாலை. மணி லேட் ஆகுது மணி, வாங்க வாங்க. பேர் பேர் சொல்லுங்க. பழனி பழனி வாங்க, மேல வாங்க. பழனி பழனி முதல்ல மூணு பேருக்கு மட்டும். பழனி சாலை கையில கொடுங்க, கையில கொடுங்க, கையில கொடுங்க. பழனி தலைவர் போடுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து இணை அவருக்கு போடுங்க மேடம், அவருக்கு போடு. பாட்டாளி மக்கள் இணையறாங்க கட்சியில. எல்லாம் கை தட்டுங்க. பாட்டாளி மக்கள் இணையறாங்க. பழனியா குமாரசாமி, குமாரசாமி வாங்க. ஏம்மா இறங்கிட்டு பழனி இறங்கி.
இருக்கின்ற மோடி அரசுக்கு பாடம் புகட்டிட வாக்களியுங்கள் உதய சூரியனுக்கென்று இருகரம் கூப்பி வருகிறார் நாடாளுமன்ற திமுக கழகத்தின் வேட்பாளர் முனைவர்.
அனைத்து மகளிர் சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பான நன்றி. கீழே இறங்கி வந்து உங்களுடைய வாழ்த்துக்களை பெற முடியாததுக்கு மன்னிக்கணும். எல்லாருடைய முகத்திலும் தெரிகின்ற உற்சாகத்தை பார்க்கிறப்போ நிச்சயமா நம்ம உதயசூரியன் இந்த தொகுதியில பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறது என்பது சின்னமாக தெரிகிறது. உங்களுடைய மகத்தான ஆதரவு வேண்டும். நம்முடைய தளபதியினுடைய கரங்களை வலுப்படுத்த உங்கள் குரலை டெல்லியில் பாராளுமன்றத்தில் ஒலிக்க என்னை மீண்டும் தேர்ந்தெடுங்கள். உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, நன்றி.